நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து ஆமென் பத் இருபதாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதனுடைய நடுப்பகுதியிலே இந்த வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று அழகாக தேவன் அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நமக்கு எங்க பார்த்தாலும் யுத்தங்கள் உண்டு. யுத்தங்கள் சொன்னா நம்ம நினைக்கிறது போர்ல நடக்கிறது அதுதான் யுத்தம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு யுத்தங்கள். ஆமா, நீங்க உங்க குடும்பத்துல சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க ஆஃபீஸ்ல பார்க்குற சந் பிரச்சனைகள், உங்க வேலையில பார்க்குற பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனா உங்க சிந்தனையில வரக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே ஒரு யுத்தத்துக்கு சமமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்கள் எப்பேற்பட்ட யுத்தங்களுக்குள்ளாக, யுத்தங்களுக்கு நடுவிலே நீங்கள் கடந்து போனாலும் அது நடந்துகிட்டு இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனா அது உங்களை மேற்கொள்ளவே மேற்கொள்ளாது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அது உங்களை சேதப்படுத்தாது. நம்ம நிறைய நேரம் எனக்கு அது சேதமாயிடுச்சு, இது சேதமாயிடுச்சு, எனக்கு மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு, எனக்கு இவ்வளவு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி நிறைய இழப்புகளை குறித்து நாம் யோசிப்பது உண்டு, சிந்திப்பது உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அது எல்லாம் அப்படி வரும் தான், எல்லாம் உன்னை அழிப்பது போல வரும், உன்னை வேதனைப்படுத்துறது போல வரும், உங்களை அவமானப்படுத்துறது போல வரும், உங்களை நடுத்தெருவுல கொண்டு நிறுத்துறது போல வரும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவைகள் நினைத்த காரியத்தை நான் உங்கள் வாழ்க்கையிலே செய்யாமல் நான் உங்களுக்கென்று வைத்திருக்கிற விடுதலையின் நாள், விடுதலையின் மனது, விடுதலையின் குடும்பம், ஒரு சந்தோஷமான குடும்பத்தை நான் உங்களுக்கு ஆமென் நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க குடும்பத்துக்குள்ள நிறைய யுத்தங்களும் போர்களும் நடப்பது போல ஆமென் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி குடும்பத்துக்குள்ளாக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் தர வல்லமையுடையவராக இருக்கிறார். நீங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்க என்ன செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள். இன்னைக்கு பிரச்சனை இல்லாத வீடு இல்லை, பிரச்சனை இல்லாத ஆபீஸ் இல்லை, பிரச்சனை இல்லாத இடம் கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலே நாம் கடந்து போகும் பொழுது பிரச்சனைகள் நம்மை ஒன்றும் செய்யாது, பிரச்சனைகள் நம் மூலமாக அழிக்கப்பட்டுவிடும். விசுவாசிங்க, கர்த்தர் என்னை கொண்டு என் பிரச்சனைகளை மாற்றுவார், கர்த்தர் என்னை கொண்டு எனக்கு பராக்கிரமம் செய்வார், கர்த்தர் என்னை கொண்டு சமாதானத்தை கட்டளையிடுவார், கர்த்தர் என்னை கொண்டு தோல்விகளை ஜெயமாக மாற்றுவார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசிக்கு சொன்ன அதே வார்த்தை உங்களுக்கு நிறைவேறும். மழை போல வந்து நிக்கிறவங்க பனியை போல காணாமல் போய்விடுவாங்க. ஆமென். எப்படி இல்லாமோ செய்யலாம் என்று சொல்லி நமக்கு விரோதமாக பல காரியங்களை செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள் அடையாளம் இல்லாமல் போய்விடுவார்கள். நம்மளை அழிக்கணும், நம்மளை ஒன்றுமில்லாமல் பண்ணணும், இவன் நம்முடைய பேரை கெடுக்கணும், நம்முடைய காரியங்களை ஆமென் எல்லாம் தடுத்து நிறுத்தணும், நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நமக்கு கிடைக்க வராம தடை பண்ணணும்னு சொல்லி அநேக தந்திரங்களையும் யுக்திகளையும் அவர்கள் பயன்படுத்தி அவைகளை தடுக்க நினைக்கலாம். ஆனால் அது தடைபடாது. காரணம், அது மனிதனிடத்திலிருந்து வந்ததல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின நான் ஆராதிக்கிற தெய்வத்திடத்திலிருந்து இறங்கி வந்தது. ஆகையால் அதை எவனும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் வருதா, அதை பொறுமையா கையாளுங்க. ஆமீன். சூழ்நிலைகள் வித்தியாசமா இருக்குதா, போராட்டம் வருதா, நீங்க எமோஷன் ஆகி நீங்க டிப்ரெஷன் ஆகியோ அல்லது ஹை பிபியோ வந்துடாம நீங்க சொல்லுங்க, இந்த யுத்தங்கள் எல்லாம் கர்த்தர் ஓய பண்ணுவார், இந்த யுத்தங்கள் எல்லாம் கர்த்தர் வழி நடத்துவார், அவைகள் என்னை மேற்கொள்ளாது, அவைகள் என்னை சேதப்படுத்தாது, அது என் சிந்தனையை பாழாக்காது, என் மனதை பாழாக்காது, என் வாழ்க்கையை பாழாக்காது. காரணம், கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவைகள் மழை போல வந்தாலும் அவைகள் என்னை அசைக்க முடியாது என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து தப்பித்து செல்ல அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். அவைகளை மேற்கொள்ளக்கூடிய ஜெப வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அவைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய திறமைகளையும் யுக்திகளையும் ஞானத்தையும் கிருபைகளையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவைகளை சார்ந்து கொண்டு, ஆண்டவரே நான் இவைகளை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமென். அவர் உனக்கு விரோதமாக புறப்பட்டு வருவார்கள். நீங்க அவங்கள எதிரியை பார்ப்பீங்க, எதிரி செய்யக்கூடிய காரியத்தெல்லாம் பார்ப்பீங்க. ஆனா ஜெயம் உங்கள் பக்கமாக இருக்கும். அவர்கள் எடுத்த எல்லாவற்றையும் கர்த்தர் தோற்கடிக்க பண்ணி அவர்களை உங்களை உங்களை மேற்கொள்ள விடாம கர்த்தர் உங்களுக்கு மதிலாக நின்று உங்களுக்கு பாதுகாப்பான அரணாக இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரணான நாளாக, இன்றைக்கு ஜெயத்தை பெறுகிற நாளாக, ஆமென், தேவனிடத்திலிருந்து நீங்கள் அநேக அற்புதங்களை பெற்றுக் கொள்கிற நாளாக, சத்துரு உங்களுக்கு முன்பாக மடங்கடிக்கப்படுகிற நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி தருவாராக. God bless you.